அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 16/2/2024 வெள்ளிக்கிழமை மாசி மாதத்தில் வருகின்ற ரத சப்தமி, ரத சப்தமியின் சிறப்புகள் பற்றியும், நம் வாழ்வில் ஆயுள் ஆரோக்கியம் நீடித்திருப்பதற்காக சுக்கிர ஓரை நேரத்தில் ஒரு சிறப்பான வழிபாடு எவ்வாறு செய்வதென்றது பற்றியும், மற்றும் நம் வாழ்வில் பாவங்களை போக்கக்கூடிய பரிகார குளிலை எப்போது எவ்வாறு செய்ய வேண்டும்ன்றது பற்றியும் இந்த பதிவுல நம்ம விரிவாக பார்க்க போறோம். இது போன்ற பல வழிபாட்டு தகவல்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா உறவு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது ரொம்ப ஒரு சிறப்பான பதிவு, அதனால தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். ரத சப்தமியின் சிறப்புகள் என்ன அப்படின்றது இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம் நாட்டில் நம்மை வாழ வைக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகின்றது. அதே போல சூரிய தேவனுக்கும் ஒரு ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகின்ற ஒரு நாள் தான் ரத சப்தமி நாள். அமாவாசை முடிந்து வருகின்ற ஏழாவது நாள் வருகின்ற சப்தமிக்கு ரத சப்தமி என்று அழைக்கின்றோம். இந்த ரத சப்தமி நாள் தான் சூரிய தேவன் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லப்படுகிறது. ஆயுள் ஆரோக்கியம் நீடிக்கக்கூடிய எத்தனையோ விரதங்கள் இருந்தாலும் இதிலும் ஒரு சிறப்பு மிக்க விரத நாள் தான் இந்த ரத சப்தமி விரத நாள். நம் வாழ்வில் இருக்கும் பாவங்கள் அனைத்தும் பகலவன் கண்டு பனி விலகுவது போல நம் வாழ்வில் இருக்கும் பாவங்களும் விலகி புண்ணிய பலன் கிடைக்க இந்த ரத சப்தமி நாளில் நம்ம ஒரு சிறப்பான வழிபாடை செய்ய வேண்டும். இப்போ ரத சப்தமி என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த சூரியன் எப்படி அவதரித்தாரு, இதனுடைய கதை என்ன அப்படின்றது நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். காஷிப மகரிஷியின் மனைவி அதிதி, அவங்க கர்ப்பமாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தன் கணவருக்கு அன்போடு உணவு பரிமாறி கொண்டிருந்தாங்க. அப்படி பரிமாறி கொண்டிருக்கும் போது வெளியில் அந்த நார் எனக்கு பசி எடுக்குது, உணவு அளிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படி கேட்கும் போது அம்மாவும் மெதுவாக அவருக்கு உணவு பரிமாறி அந்த நாருக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கொண்டு மெதுவாக நடந்து வந்தாங்க. இப்படி மெதுவாக நடந்து இருக்கும் போது அந்த நார் கடும் கோபம் பட்டு, உன் கர்ப்பத்தை பாதுகாப்பதற்காக என்னை காக்க வைத்து எனக்கு மெதுவாக நடந்து வந்து உணவளித்தாய் அப்படின்னு சொல்லி கடும் கோபம் கொண்டு கர்ப்பத்தில் இருக்கும் உன் குழந்தை கலைந்து போகட்டும் என்ற சாபத்தை இட்டார். இதனால அதிர்ச்சி அடைந்த அம்மா மனவேதனைப்பட்டு தன் கணவரிடம் சொல்லி, இதற்கு வழி என்னன்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கு மகரிஷி ஒரு வரத்தை அளித்தார். அழிவில்லாத மகன் உனக்கு பிறப்பான், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவர் வரத்தை அளிக்கிறாரு. அதே போல இந்த உலகத்தில் ஒளியாய் வீசக்கூடிய ஒரு புத்திரன் அவருக்கு அவதரித்தார். அவர்தான் சூரிய தேவன். இப்ப சூரிய தேவன் எப்படி அவதரித்தார் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த நேரத்துல நம் வாழ்வில் இருக்கும் பாவங்களை போக்கக்கூடிய புனித நீராடல் எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். இப்ப இந்த சூரிய உதய நேரத்துல புனித நீராடல் ரொம்ப சிறப்பானது. இப்போ புனித நீராடல் செய்யணும்னா பெரிய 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 தலங்களுக்கு நம்ம போகணும். அப்படி போக முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க எளிமையான முறையில் நம் இல்லத்திலே இந்த பாவங்களை போக்கக்கூடிய இந்த ரத சப்தமி நாள்ல இந்த புனித நீராடலை செய்யணும். அது எப்படி செய்ய வேண்டும், என்ன பொருட்கள் வைத்து செய்ய வேண்டும், என்ன நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்றது இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம நம் வாழ்வில் ஆயுள் ஆரோக்கியமும் செல்வங்களும் தேடி கிடைக்க ஒரு அற்புதமான வழிபாடை சுக்கிர ஓரை நேரத்தில் எவ்வாறு செய்ய வேண்டும்ன்றது இப்போ நம்ம அந்த வழிபாடு மூலமாக தெரிஞ்சுக்க போறோம். வாங்க அந்த வழிபாடு என்னன்றது நம்ம பார்ப்போம். 7 எருக்கு இலை வச்சிருங்க. எடுத்து நல்லா சுத்தம் செஞ்சு கழுவிடுங்க. கழுவிட்டு மஞ்சள் அரிசியை இதுல வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ கிழக்கு பக்கமா பார்த்து உக்காந்துக்குங்க. உக்காந்துட்ட பிறகு இப்போ ஃபர்ஸ்ட் தலையில வைக்கணும். தலையில இப்படி வைக்கணும். அதுக்கப்புறம் 2 எடுத்து கண்ணுல வைக்கணும். அதுக்கடுத்து 2 எடுத்து ஷோல்டர்ல வைக்கணும். அடுத்து 2 தொடையில வைக்கணும். இது மாதிரி வச்சு நீங்க எடுத்துருங்க. எடுத்து இப்போ இந்த குளியல் பண்ணணும். இப்போ இந்த குளியல் பண்ண நேரம் எப்போ அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த குளியல் எப்போ பண்ணணும்னு பாத்தீங்கன்னா 16/2/2024 வெள்ளிக்கிழமை அதிகாலை 4:30 மணிலிருந்து 5:30 மணி வரை இந்த குளியல் நீங்க செஞ்சுக்கலாம். அப்பதான் ஒரு சிறப்பான நேரம். அந்த நேரத்துல நீங்க குளியல்ல பண்ணி முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சுக்கிர ஓரை நேரத்துல ஒரு சிறப்பான வழிபாடு நம்ம இல்லத்தில் செய்யணும். அந்த வழிபாடு எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வழிபாடு தான். இப்போ சப்தமி எப்போ வருது, இந்த வழிபாடு எப்போ செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். 15/2/2024 வியாழக்கிழமை காலை 10:12 சப்தமி தொடங்கி 16/2/2024 காலை 8:54 சப்தமி முடிகிறது. அதனால இப்போ சூரிய உதயத்தில் தான் இந்த வழிபாடு செய்யணும். இப்போ 15ஆம் தேதி சப்தமி தொடங்கினாலும் 10 மணிக்கு மேலதான் தொடங்குது. அதனால அந்த நேரத்துல செய்யக்கூடாது. 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்துல இந்த வழிபாடு செய்யறது சிறப்பானது. சுக்கிர ஓரைன்றது 6 மணிலிருந்து 7 மணி வரை இருக்கு. அதனால நம்ம சூரிய உதயமும் ஆயிடும். அதனால அந்த நேரத்துல இந்த பூஜையை செய்தால் நம்மளுக்கு ஆயுள் ஆரோக்கியம் கூடுவதோடு இல்லாம ஒரு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வழிபாடு கூட இது சொல்லப்படுகிறது. 16ஆம் தேதி காலையில 6 to 7 சுக்கிர ஓரையில இந்த வழிபாடு செஞ்சிருங்க. ஏன்னா இது சூரிய உதயம் ஆன பிறகுதான் செய்யணும். இரவும் செய்யக்கூடாது, மதியமும் செய்யக்கூடாது. காலையில செய்யறதுதான் சிறப்பானது. என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு ரதம் மாதிரி வரைஞ்சிக்குங்க. அரிசி மாவுக்குள்ள கூட நீங்க வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா நான் பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சிருக்கேன். அதனால உங்களால எப்படி முடியுமோ அதை செஞ்சுக்குங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூரியர் படம் இருந்தா கூட வச்சுங்க, இல்லைன்னா கூட இது மாதிரி சூரியன் மாதிரி வரைஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 7 எருக்கு இலை எடுத்துக்கோங்க. எருக்கு இலை எடுத்து 7 விதமான அகல் வச்சு நீங்க பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு தீபம் ஏற்றிடலாம். அப்படின்னா கூட ஒரு அகல்ல கூட 7 திரிசூல் போட்டு கூட நீங்க தீபம் ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அவர் நெய்வேத்தியம்னு பாத்தீங்கன்னா கோதுமையிலான பொருட்கள் நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமா இந்த பொருள் வைக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கப்புல பச்சரிசி, இன்னொன்னு துவரம் பருப்பு, வெல்லம், நவதானியம், கோதுமை. இது கண்டிப்பா வைக்கணும். ஏன்னா சூரியனுடைய அருள் இருந்தாதான் நம்ம எல்லாமே சாதிக்க முடியும். அவருடைய அருள் இல்லைன்னா நம்மளால எதுவுமே சாதிக்க முடியாது. அவருடைய அருளும் கிடைக்கணும், அவருடைய ஆசி நம்மளுக்கு கிடைக்கணும்னா இந்த வழிபாடு நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு முழு அருள் கிடைக்கும். இந்த பொருளை ஏன் வைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொருள் ரொம்ப ஐஸ்வர்யங்களை தரக்கூடிய பொருள். நாம் வீட்டில் அனைத்து செல்வங்களையும் பெற்று வளமுடன் வாழ சூரிய தேவனுடைய அருள் இருந்தா நம்மளுக்கு எப்போதும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இந்த ரத சப்தமி நாள்ல இந்த வழிபாடு செய்தா அனுமனுக்கு குருவா இருந்து எப்படி அருளை வழங்கினாரோ அதே போல நமக்கும் அவரு அருளை வழங்குவார் என்றது சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த சிறப்பு பூஜை இந்த நேரத்துல செய்யப்படுகிறது. இப்போ வாங்க சூரிய தேவருக்கு தீபங்களை ஏற்றி ஆர்த்தி காமிச்சிட்டு வந்துடலாம். சூரிய தேவருக்கு தீபங்களை ஏற்றி வச்சு இப்போ அவருக்கு ஆர்த்தி காத்தி வழிபடலாம். ஓம் சூரிய தேவாய நமக, ஓம் சூரிய தேவாய நமக, ஓம் சூரிய தேவாய நமக, ஓம் சூரிய தேவாய நமக, ஓம் சூரிய தேவாய நமக. இந்த நேரத்துல சூரிய தேவனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. சுக்கிர ஓரை நேரத்துல எந்த வழிபாடு செய்தாலும் அதற்கு கூடுதல் பலன் கிடைக்கும். உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வழிபாடை இந்த ரத சப்தமி நாள்ல சூரிய தேவனுக்கு செய்யறது ரொம்ப சிறப்பானது. இப்போ இந்த வழிபாடு நீங்க மொட்டை மாடியில செய்யலாம், அப்படின்னா பால்கனியில செய்யறது ரொம்ப சிறப்பானது. அதனால அந்த வழிபாடை நீங்க அந்த இடத்துல சூரியன் வர இடத்துல நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் தேடி கொடுக்கும். இப்ப இந்த வழிபாடு செய்தா உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் பாத்தீங்கன்னா, அரசாங்க வேலை கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், அரசியல் சம்பந்தப்பட்ட எதனா பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு நிறைவேறும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்வில எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம எப்போது செல்வ செழிப்போடு நிம்மதியோடு வாழ அனைத்து செல்வங்களையும் suriya bhagwan உங்களுக்கு அருளுவாரு. இப்ப இந்த நேரத்துல ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், இப்பவும் சொல்றேன்.
ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர பலம் தேகிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர பலம் தேகிமே சதா.
இன்னொரு மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் பாஸ்கராய வித்மஹி திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி முழு மனதோடு சூரிய நாராயண வழிபடுங்க. உங்க வாழ்வில் இருக்கும் அனைத்து பாவங்களும் துளையும், நிம்மதியான ஒரு வாழ்வு கிடைக்கும். எப்போதும் சந்தோஷமா நிம்மதியா இருக்க சூரிய தேவனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்கள் புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.